நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம மாடி தோட்டங்களில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் சீசனில் நம்ம மாடி தோட்டங்களில் இருக்கக்கூடிய செடிகளில் தண்ணிகள் வந்து அதிகமாக தேங்குறதுக்கு என்னென்ன செய்யலாம். ஏன்னா இப்போ நம்ம காலையில் தண்ணி ஊற்றிட்டு போயிட்டோம் அப்படின்னா மதியான வெயிலில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வேகமாக காஞ்சிரும். அதனால அந்த தண்ணி தேங்குற அளவுக்கு நம்ம பாட்டை எப்படி ரெடி பண்ணலாம், அதே மாதிரி வெயிலேருந்து நம்ம செடிகளை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன சேஞ்சஸ்னால பார்த்தீங்கன்னா நம்ம செடிகளில் வந்து அதிகமான மகசூல் நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய பாட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ செடியில் வந்து நம்ம மண் அதிகமாக நிறச்சி வச்சுருவோம். டெய்லி பார்த்திங்கன்னா காலையில் சாயங்காலம் இது மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிட்டே வருவோம். இருந்தாலும் அந்த வெப்பத்தினால அது வேகமாக நீராவி ஆகிடும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் மட்டைகளை நீங்கள் பாட்டின் மேற்பகுதியில் வந்து அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈரப்பதத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டையில் தண்ணியை உறிஞ்சக்கூடிய தன்மைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மேற்பகுதியில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா தண்ணியை ஆவியாகிறத தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பாட்டின் மேற்பகுதியில் பரப்பி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணியை ஆவியாகிறத இது கண்ட்ரோல் பண்ணும். செடியில் இருக்கக்கூடிய பாட்டில் ஈரப்பதத்தை எப்போவுமே தக்க வச்சுட்டே இருங்க. ஏன்னா வெயில் காலம் அப்படின்றதுனால நம்ம தண்ணி ஊற்றவும் வேகமாக உறிஞ்சி எடுத்துரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹீட்டு வந்து வேகமாக வந்து நம்ம செடிகளுக்கு போயிருங்க. ஹீட்டு வேகமாக போனாலே என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் வந்து வதங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே செடிகளை மதிய நேரத்தில் போய் மாடியில் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செடிகள் வந்து ஈரப்பதம் கம்மியாகி அப்படியே பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாம் அப்படியே சுருங்கி போயிருக்குங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மாடி தோட்டத்துலேயும் அதிகமான காய்கறிகள், பழங்கள், அதே மாதிரி பூக்கள் வந்து அதிகமாக வரணும் அப்படின்றதுக்காக நிறைய டிப்ஸை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்காக நான் தரேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.